Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து ஃப்ரெஷ்ஷான சோயா பீன்ஸ் கொட்டையிலேருந்து ஒரு kuruma பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையான காம்பினேஷன். இது ஊட்டியில் நிறைய கிடைக்கும். ஊட்டி பீன்ஸுன்னு கூட இதை சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 kg ஊட்டி பீன்ஸ் வாங்கி உரித்து வச்சுருக்கேன். இது குக்கரில் சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். 15 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 2 உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திட்டு 2 தக்காளி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்திட்டு ஒரே ஒரு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு, உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 4 லவங்கம், ஒரு 20 வரமிளகா சேர்த்திட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் வந்துட்டு நான் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் லிஸ்ட்டு கொடுக்குறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறுன பின்னாடி இது மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 மினிட்ஸ் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டதுக்கப்புறமா 4 கத்திரிக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். கத்திரிக்காய் சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததை 2 பச்சை மிளகா சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பச்சை மிளகா சேர்த்த வேண்டாம், இது வந்து உங்களோட விருப்பம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி, நல்லா பழுத்ததாக இருந்தது, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திட்டு குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு வேக விடலாம். அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் இது மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா சோயா பீன்ஸு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்திட்டு அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். கன்சிஸ்டன்சி போதுன்னா விட்டுடலாம், அல்லது கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். மிக்சியெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணி தான் சேர்த்துறேன், வேறு எதுவுமே சேர்த்தல. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் kuruma. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது மூடி வச்சுட்டு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஃப்ரெஷ் பீன்ஸ் வந்துட்டு ஊட்டியிலேருந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை உரிச்சிட்டு தான் நான் இந்த kuruma வைக்கிறேன். இது ஊட்டி பீன்ஸுன்னு சொல்கிறாங்க, பட்டர் பீன்ஸுன்னு சொல்கிறாங்க, சோயா பீன்ஸுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு ஊட்டியிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தடு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செஞ்சேன். kuruma ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா எண்ணெய் கசிஞ்சு வரும். அடுத்ததாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் விடலாம், அந்த சூட்லேயே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெண்ணெய் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், kuruma பார்க்கும்போதே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பீன்ஸ் கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் காம்பினேஷன் வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ஊட்டியில் வந்து அவங்க அப்படி தான் செய்வாங்களாம், என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க. அதே மாதிரி செஞ்சேன், ரொம்ப அருமையாக வந்தது. அன்றைக்கி நான் சப்பாத்தி பண்ணியிருந்தேன். சப்பாத்திக்கு இந்த குருமாவுக்கும் ரொம்ப காம்பினேஷன் அட்டகாசமாக இருந்தது. எவ்வளோ சாப்பிட்டாங்கன்னே தெரியாது, அந்தளவுக்கு சப்பாத்தி விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதூஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.